சூரிக் நகரம் என்பது இயற்கை அழகு, தொன்மை மற்றும் நவீன வசதிகளின் கலவையை கொண்ட ஒரு பிரபலமான நகரமாகும். குறிப்பா நகரம் முழுவதும் ஓடும் லிம்மாட் ஆறு நகரத்தின் அழகை மேலும் பெருக்கிறது. இவ்வாறு நகரத்தின் பாலங்களில் அதிக அளவில் பூட்டுகள் காணப்படும் ஒரு தனிப்பட்ட மரபு உள்ளது. இந்த பூட்டுகள் காணும் போது பலருக்கும் கேள்வியாக இருக்கும், ஏன் இங்கு இவ்வளவு பூட்டுகள் பூட்டப்பட்டுள்ளன? இதுக்கான பதில்தான் காதல் பூட்டுகள், Love Locks. காதல் பூட்டுகள் என்ன என்ன? காதல் பூட்டுகள் என்பது உலகம் முழுவதும் பரவலாக கொண்டாடப்படும் ஒரு காதல் குறியீடு. காதலர்கள் அல்லது வாழ்க்கை துணைகள் தங்கள் உறவை நிலைத்ததாக ஆக்குவதற்கா பாலங்கள், கம்பிகள் அல்லது பொதுவான இடங்களை பூட்டுகளை பூட்டி அதன் திறவுகோல்களை ஆற்றில் அல்லது கடலில் வீசிடுகிறார்கள். இது அவர்களின் காதலை இன்னும் நீடிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையை சித்தரிக்குது. இந்த மரபு முதன் முதலில் ஐரோப்பாவின் சில நகரங்களில் ஆரம்பமாகி தற்போது உலகம் முழுவதும் பரவியுள்ள ஒரு காதல் வெளிப்பாடாக மாறியுள்ளது. சூரிக்கில் காதல் பூட்டுகள், இடங்கள் மற்றும் முக்கியத்துவம். சூரிக்கில் என்ன பாலம் மற்றும் லிம்மாட் ஆற்றின் மீது அமைந்துள்ள மற்ற நடைபாலங்கள் காதல் பூட்டுகளுக்கு பிரபலமான இடங்களாக உள்ளன. ஜோடிகள் அங்கு சென்று தங்களது பெயர்களை அல்லது முக்கியமான தேதிகளை பூட்டில் எழுதி செல்கிறார்கள். அதன் பிறகு திறவுகோலை ஆற்றில் வீசுகிறார்கள். இந்த செயல் அவர்களது உறவு என்றும் துணிச்சலா மற்றும் நிலைத்ததா இருக்க வேண்டும் என்ற விருப்பத்தின் பிரதிநிதியாகும். இது சூரிக் நகரத்துக்கு ஒரு அழகான மற்றும் உணர்ச்சி முழங்கும் காட்சியை வழங்குகிறது. இது சுற்றுலாவுக்கு எப்படி ஆதரவா உள்ளது? இந்த காதல் பூட்டுகள் சூரிக்கில் சுற்றுலா பயணிகளை அதிகம் கவர்கின்றன. பலர் புகைப்படங்களை எடுத்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்து கொண்டு நகரத்தின் அழகை உலகுக்கு வெளிப்படுத்துகிறார்கள். காதல் பூட்டுகள் ஒரு தனிப்பட்ட நினைவாகவே இல்லாமல் நகரத்தின் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாகவும் மாறியுள்ளன. சில சவால்கள். இந்த காதல் பூட்டுகளால் சில நகரங்களில் பாலங்கள் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்புக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பூட்டுகளின் அதிகமான எடை காரணமாக பாலங்கள் சேதமடையக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ஆனா சூரிக்கில் இதுவரை கடுமையான கட்டுப்பாடுகள் இல்லாமல் இந்த மரபை நகரம் அனுமதிக்கிறது. ஷோடி உரை சுருக்கமா சொல்வதானா, சூரிக்கில் காணப்படும் இந்த காதல் பூட்டுகள் காதல், உறவு மற்றும் நட்பின் அழகான குறியீடா உள்ளது. இது நகரத்துக்கு ஒரு தனிப்பட்ட அழகு சேர்க்கிறது. உலகம் முழுவதும் இருந்து வரும் பயணிகள் இந்த மரபில் பங்கேற்று தங்கள் இனிய நினைவுகளை நிலைத்து வைக்கும் ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்துகிறார்கள். இவ்வாறு சூரிக் நகரம் அதன் பாரம்பரியமும் நவீனத்துவமும் கலந்து ஒரு உணர்ச்சி மிகுந்த அனுபவத்தை வழங்குகிறது. சூரிக்.